மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி எண்பத்தைந்து பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை செல்லும் பயணிகள் பெரும்பாலானோர்கள் கோயம்பேடு மார்க்கெட் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பணி செய்து வருவதால் அவர்கள் திருவண்ணாமலை தட பேருந்துகளை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலுக்கு செல்ல உள்ளூர் மக்களும் ஒரு முறை இ பாஸ் எடுப்பது கட்டாயம் என்று மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அறிவித்துள்ளார். வெளி மாநிலம், வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் வாகனங்கள் இ பாஸ் பெற்ற பின்னர் கொடைக்கானலுக்குள் அனுமதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. E pass dot T N E G A dot O R G என்ற இணையதள முகவரியில் இ பாஸ் பெறலாம். இந்த நடைமுறை மே முப்பதாம் தேதி வரை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மறு அறிவிப்பு வரும் வரை தென்காசி மாவட்டம் மாஞ்சோலை மற்றும் மணிமுத்தாறு அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர். கனமழை காரணமாக நெல்லை, குமரி, நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஒரு குழுவுக்கு முப்பது வீரர்கள் வீதம் முன்னூறு வீரர்கள் அடங்கிய பத்து குழுக்கள் நான்கு மாவட்டங்களில் முகாமிட்டு வருகின்றனர். தயார் நிலையில் பேரிடர் மீட்புப் படை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச பேருந்து பயண திட்டம் குறித்து பிரதமர் மோடி பேசியதை விமர்சித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai பதிலடி கொடுத்துள்ளார். சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி, சில அரசியல் கட்சிகள் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை அளித்துள்ளன, இதனால் மெட்ரோ ரயில் பயணியரின் எண்ணிக்கை சரிந்துள்ளது என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தன் சமூக வலைதளத்தில் பதிலளித்தார். அதில் பிரதமர் ஏன் பத்து ஆண்டுகளாக பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை என்பதை இந்த காட்சி விளக்குகிறது. பத்திரிகையாளர் தர்க்க ரீதியாக சில கேள்விகளை கேட்டிருக்க வேண்டும். ஒரு இடத்தில் மெட்ரோ ரயில் சேவை மட்டும் இருந்து பேருந்து சேவை இல்லாமல் இருக்கிறதா? பொது போக்குவரத்தை பொறுத்தவரை மாணவர்கள், முதியோர் மாதாந்திர பஸ் பாஸ் என சலுகைகள் வழங்கப்படவில்லையா? பஸ் சேவையானது மெட்ரோ ரயிலின் சேவையை பாதிக்கிறதா என்று கேட்டிருக்க வேண்டும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கு இன்னும் நிதி வழங்க ஒப்புதல் தராமல் மத்திய அமைச்சரவை பல ஆண்டுகளாக கிடப்பில் வைத்துள்ளது. சென்னை மெட்ரோவுக்கு பிறகு வந்த பிற நகரங்களுக்கான திட்ட அறிவிப்புகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயிலில் ஒருவர் தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாது என்பதை பிரதமரிடம் சுட்டிக்காட்டி இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai பதிலடி கொடுத்துள்ளார். அதில் இலவச பஸ் வெற்றிகரமான திட்டம் என்று கூறும் அமைச்சர் தியாகராஜன் அத்திட்டத்தை ஓசி என்று விமர்சித்த சக அமைச்சர்களை ஏன் கண்டிக்கவில்லை? தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு அமைச்சரும் பயனாளிகளை விமர்சிப்பது போல எங்குமே நடப்பதில்லை. பால் விலை உயர்வு, மின் கட்டணம் உயர்வு என அத்தியாவசிய சேவைகளுக்கான கட்டணங்களை மிச்சப்படுத்தியுள்ளது என்று கூறுவது நகைச்சுவை. பால் விலை உயர்வு, மின் கட்டணம் உயர்வு என அத்தியாவசிய சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்திவிட்டு அரசு செலவுகளை மிச்சப்படுத்தியுள்ளது என்று கூறுவது நகைச்சுவை. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ஆறாயிரம் பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணியருக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மின்சார பேருந்து கொள்முதல் அறிவிப்பாகவே உள்ளது. திமுகவின் மாபெரும் ஊழலை அம்பலப்படுத்தியதற்காக நிதித்துறையை இழந்த அமைச்சர் தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறார். அரசு பள்ளிகளுக்கு உபகரணங்கள் வாங்குவதற்கான டெண்டர் ஆணை ஏன் கேரளா நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது என்பன உள்ளிட்ட பல கேள்விகளை அடுக்கடுக்காக எழுப்பியுள்ளார் பாஜக மாநில தலைவர் annamalai. சென்னையில் தடையை மீறி அமைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள் மற்றும் பலகைகள் அனைத்தையும் உடனடியாக அகற்ற மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். கோடை மழையால் புதுக்கோட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர், திருநெல்வேலி, தென்காசி, சிவகங்கை, ஈரோடு, ராமநாதபுரம் உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களுக்கு குடிநீர் சிக்கல் நீங்கியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் பிலுகுண்டுலு நீரளவு தளத்தை கடந்து தமிழக எல்லைக்கு வினாடிக்கு இரண்டாயிரத்து இருநூறு கன அடி நீர் வரத்து உள்ளது. ஒகேனக்கல் உள்ளிட்ட இடங்களில் காவிரி நீரோட்டம் மெல்ல அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணைக்கு நேற்று பகல் நிலவரப்படி வினாடிக்கு ஐநூறு கன அடி நீர் வரத்து கிடைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக சதித்திட்டத்தின் முகமாக சுவாதி மாலிவால் உள்ளார் என்று ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிக்க வைக்க பாஜக தீட்டிய சதித்திட்டத்தின் முகமாக சுவாதி மாலிவால் உள்ளார் என்றும் ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. பயிர்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் மீது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் இதர ரசாயனங்களால் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மக்களவைக்கு நடந்து முடிந்த நான்கு கட்ட தேர்தல்களில் பிரதமர் மோடிக்கு இருநூற்று எழுபது தொகுதிகளில் வெற்றி கிடைத்துவிட்டது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக இருநூறு இடங்களை தாண்டாது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருந்த நிலையில் அவருக்கு அமித்ஷா பதிலடி கொடுத்துள்ளார்.